ஹாய் மக்களே, நீங்க முதலியார் சமூகத்தினரா மற்றும் உங்களில் யாருக்காவது வரன் தேடுகிறீர்களா? அப்ப நீங்க கண்டிப்பாக வரவேண்டிய இடம் சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள கல்யாண சுப சமிதி, தமிழகத்தின் No1 திருமண தகவல் மையம். வருகின்ற 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஞாயிறு அன்று காலை 10 மணிக்கு முதலியார் சங்கமம் நடைபெற உள்ளது. இதில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு ஏற்ற வரன் தேவையை பூர்த்தி செய்யவும். தொடர்புக்கு 9043035330. வாட்ஸ்அப் 978711515. எங்கள் இன்ஸ்டா @tamil_vivaha follow click செய்யவும். எங்கள் முகவரி தெரிய கூகுளில் தேட கல்யாண சுப சமிதி என்று ஆங்கிலத்தில் பார்க்கவும். வில்லிவாக்கம் வாங்க, விரைவில் திருமணம் முடிந்து சந்தோஷமா போங்க. Have a good day.